வணக்கம். நெருப்பு தமிழன். விடுதலை புலிகள் பேரை கேட்டால் இந்த உலகமே அதிருதுங்க. விடுதலை புலிகள் எமது தலைவன் தேசிய தலைவனை வைத்து ஒரே ஒரு காணொலியில் தான் போட்டான். என்னுடைய சேனலையே முடக்கிட்டான் யூடியூப்காரன். என்னுடைய தலைவன் வா தலைவா வா அகவை தினத்தை கொண்டாடுவோம் அப்படின்னு ஒரு தலைப்பில் போட்டேன். ஒட்டுமொத்தமாக என்னுடைய யூடியூப் சேனல் முப்பத்தொன்பதாயிரம் பேர் இருக்கக்கூடிய யூடியூப் சேனலை ஒட்டுமொத்தமாக முடிச்சு விட்டான். இருந்தாலும் அந்த அளவிற்கு என் எனது தலைவன் எனக்கு இருக்கிறாரோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் இந்த உலகம் இன்றைக்கு ஒரு வலையொலி ஒரு யூடியூப் தளம் கூட என்னுடைய தலைவனுடைய பெயரை கேட்டு அதிருது. விடுதலை புலிகள் என்கின்ற ஒரு இயக்கம் தலைவர் ஒரு ரெண்டு மூன்று பேரோட ஆரம்பித்த ஒரு இயக்கம் இறுதியாக பதினெட்டு நாடுகளுக்கு மேலே வந்து போராடுறான். இருபத்தி ரெண்டு நாடுகள் வரையில கூட்டிகிட்டு வந்து போராடி எமது தலைவனை இனத்தை அழிக்க வேண்டும் என்று போராடி போராடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்பெருமை கொண்டது எமது தலைவனுடைய புலிகள் இயக்கம். நாங்கள் பெருமை அடைகின்றோம் விடுதலை புலிகள் என்று கூறுவது.